நீங்க ஹிந்துன்னும் போது சிஏஏ ஆக்ட் மூலியமா நீங்க மறுபடியும் குடியுரிமை கிடைச்சிடும் உங்களுக்கு. எனக்கு மறுபடியும் குடியுரிமை கிடைக்காது. தமிழ்நாட்டுல பத்தாயிரம் பேர் வந்து வேற நாட்டுக்காரங்க வந்து இருந்திருக்காண்டா, நமக்கே தெரியாம போயிடுச்சு. ஆனா பாஜக என்ன நினைச்சுன்னா, அதிமுக கூட்டணி கட்சிகளையும் உடைக்கணுன்ற விஷயத்துல கடைசி கட்டம் வரையிலும் மு- முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கட்சியினுடைய தேர்தல் சின்னமோ கட்சி பேரோ நம்ம கிட்ட இருந்து போனாலும் கவலைப்பட வேண்டாம். கொரோனா தடுப்பூசியை கண்டிப்பா போடுங்க போடுங்கன்னு இரவு பகல் டார்ச்சர் பண்ணி பண்ணி கொரோனா கம்பெனி ஐநூறு கோடி ரூபாய் உங்களுக்கு நிதியா வழங்கியிருக்குன்னா, கொரோனா ஊசியை நீங்க போட சொல்லி மக்களை தூண்டியது இதுக்காக தான். தன்னுடைய குற்றங்களை பாஜக மறைக்கிறதுக்காக கத்தி கூச்சல் போட்டு விஷயத்தை திசை திருப்புறது தான் அவங்களுடைய செயல். ஆளுநர் ரம்மியை தடை விதிக்கணும். ஆளுநர் என்ன பண்ணுவார்? கையெழுத்து போடணுமா இல்லையா? போட்டாரா? நீ வந்து உன் குடும்பத்துல உன் பொண்ணோ உன் பையனோ உன் பொண்டாட்டி இதே மாரி வந்து இந்த ஆன்லைன் சூதாட்டத்துல கலந்துக்கிட்டு நாசமா போனாங்கன்னா அப்போ நீ உனக்கு சந்தோஷமா? வாரிசு அரசியல் எதுக்குன்ற இந்த விளையாட்டு காட்டுறது, பூச்சாண்டி காட்டுறதெல்லாம் நிச்சயம் மக்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டாங்க. பாஜகவினுடைய ஒரு பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இந்த அரசியல்வாதிகள் சும்மா இருக்க மாட்டானுங்க. திருடுறது இன்னொரு வேற வழி. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மாசம் ஐநூறு கோடி ரூபாய் வந்து கலெக்ட் பண்றாப்புல அண்ணாமலை.
சிஏஏ விவகாரம். சிஏஏன்னு ஒரு சட்டம் வருது உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அந்த சிஏஏ விவகாரத்துல ஏன் இஸ்லாமியர்கள அதிகமா தாக்குறாங்க?
இல்ல, சிஏ வந்து பார்த்தீங்கன்னா அது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ன்றது.
யா.
இந்த சட்டம் வந்து கொண்டு வந்தது எதுக்குன்னு சொன்னீங்கன்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய சிறுபான்மை, அது முஸ்லீம் அல்லாத நபர்கள் வந்து அவங்க வந்து அங்கேருந்து வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் குடியுரிமை கொடுப்பதற்காக தான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதை கொண்டு வந்தது சட்டம் பா சாதாரணமாக பார்த்தா இப்போ நம்ம vijay ரஜினிகாந்த் கூட சொல்கிறாரு, இந்த சட்டத்தால் எந்த முஸ்லீமுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, இருக்கிற முஸ்லீம்களுக்கு பாதிப்பு இல்லை, அங்கேருந்து வர நபர்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்குறாங்க, அதாவது குடியுரிமை கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் பொது தளத்தில் எல்லாமே வைக்கிறாங்க. என்னுடைய கேள்வி என்ன சொன்னால், சரி இது வருது, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே இது வந்து பதிவு இது பண்ணிட்டாங்க, அப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ஆ அப்ரூவ் பண்ணிட்டாங்க.
இப்போ இது யாருக்கு எடுத்து போய் கொடுப்பீங்க? ரோட்டில் போய் அலைவீங்களா? சிசி உனக்கு கொடுக்கணும், அப்போ இது குடியுரிமை உனக்கு கொடுக்கணும்னு. அப்போ குடியுரிமை யாருக்கு கொடுக்கணும்னு கணக்கெடுப்பீங்க.
ம்.
அப்போ கணக்கெடுக்கும்போது நீங்கள் உங்களை நீங்களும் போகணும், நானும் போகணும், இந்திய மக்கள் அது எல்லாருமே போகணும். போயிட்டு நம்ம ஆவணங்களை அங்கே கொடுக்கணும். அந்த ஆவணங்களை இப்போ நீங்களும் போகிறீங்க, நானும் போகிறேன். உதாரணத்துக்கு ஆவணங்களை நீங்களும் கொடுக்குறீங்க, நானும் கொடுக்குறேன். ரெண்டு பேரும் சரி பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் ரிஜெக்ட்னு சொல்லி தள்ளிடுறாங்க. அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் கொடுத்த ஆவணங்கள் இந்த குடியுரிமை இதுக்கு தகுதியற்றவை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ஹிந்து, நான் முஸ்லீம். நீங்கள் ஹிந்துன்னும் போது சிஏஏ ஆக்ட் மூலியமா நீங்க மறுபடியும் குடியுரிமை கிடைச்சிடும் உங்களுக்கு. புரியுதுங்களா?
புரியுது.
அந்த சிஏ ஆக்ட்ல வந்து எனக்கு மறுபடியும் குடியுரிமை கிடைக்காது. ஆனா நம்ம ரெண்டு பேருமே இந்த மண்ணின் மைந்தர்கள், நண்பர்களா இருந்திருப்போம், ஃப்ரெண்டா இருந்திருப்போம், எல்லாமே. பட் சிஏ மூலியமா உங்களுக்கு கிடைச்சிடும், எனக்கு கிடைக்காது.
அதான் ஏன் அதிகமா அவங்கள தாக்குறாங்கன்னு கேட்கிறேன். இஸ்லாமியர்கள ஏன் தாக்குறாங்க?
அதை தான் அதை தான் சொல்றேன். இப்போ பொதுப்படையா பேசுறவங்க வந்து இல்லை, முஸ்லீம்களை வந்து சில அரசியல் கட்சிகள் தூண்டி விட்டுருக்காங்க, சில பேர் தூண்டி விட்டுட்டு தான் இவங்க போராட்டம் பண்றாங்க. அதெல்லாம் எங்களை யாரும் தூண்டல, எங்களுக்கு அறிவு இருக்கு, சிந்திக்கிற தன்மை எல்லாமே இருக்கு. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இப்போ வந்து என்ன ஆகும்னு சொன்னா, இப்போ தமிழ்நாட்டிலே இருக்கு. இப்போ தமிழ்நாட்டிலே வந்து ஒரு ஐயாயிரம் பேர் இல்லை ஒரு பத்தாயிரம் பேர் முதல்ல எடுத்தோன்னு கொஞ்சம் எடுத்தோன்னு ஒட்டுமொத்தமாக வர மாட்டான். ஏன்னா ஒரு பத்தாயிரம் பேருக்கு வந்து குடியுரிமை இல்லை இவர்களுக்கு.
ம்.
மத்திய அரசு பரிசீலனை பண்ணதில் பத்தாயிரம் பேர் குடியுரிமை இல்லைன்னு சொல்லி பத்திரிகையில் வரும்.
ம்.
பத்திரிகையில் வந்துன்னா இது சாமானே நீங்களே என்ன சொல்லுவீங்கன்னு சொன்னா, இது எப்படி இது இந்த சிஏ இதுக்கு தான் எதிர்த்தது முஸ்லீம்கள், இப்போ கரெக்டாக இருக்கு. பத்தாயிரம் பேர் குடியுரிமை இல்லைன்னு எப்படி ஆகும், முடியாதுப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, பா தமிழ்நாட்டில் பத்தாயிரம் பேர் வந்து வேற நாட்டுக்காரங்க வந்து இருந்திருக்காண்டா, நமக்கே தெரியாமல் போயிடுச்சு, இப்படிதான் நினைக்க தோணும் நினைக்க தோணும். புரியுதுங்களா? ஊடகங்கள் அப்படிதான் தலைப்பு செய்தியை வெளியிடும். அந்த நேரத்துல அதை எதிர்த்து போராடினாங்கன்னா தேச துரோகிகள் போராடுறாங்க பாருங்கன்னு சொல்லி விளம்பரப்படுத்தப்படும். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அப்போ இப்ப ரஜினிகாந்த் சொல்றாருல, இங்க உள்ள மக்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது, இங்க உள்ள மக்களுக்கு பிரச்சனை வராதுன்னு. அன்னைக்கு அதே ரஜினிகாந்த் சொல்றாரு, இங்க உள்ள மக்களுக்கு பிரச்சனை இல்லை, இது அங்கேருந்து வந்து இங்க குடியேறிய மக்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னுவாங்க. அப்ப இங்க உள்ள மக்களே குடியேறிகளாக சித்தரிக்கப்படுவாங்க.
ம்.
இது சித்தரிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்காக தான் இஸ்லாமியர்கள் தொடர்ந்து எதிர்க்கிறாங்க. ஏதோ திமுகவோ அல்லது காங்கிரஸோ போன்ற அரசியல் கட்சிகளை தூண்டி தான் எங்களை நாங்கள் எதிர்க்கிறோமா? இல்லை, எங்களுக்கு இறைவன் வந்து அறிவை கொடுத்துருக்கான், ஆற்றலை கொடுத்துருக்கான், திறமை கொடுத்துருக்கான். இவங்க எந்த சட்டத்தை கொண்டு வ- ஏன்னா சிஏ கொண்டு வந்து அடுத்தது என்ஆர்சி என்ன என்பிஆர் கொண்டு வருவான். கொண்டு வந்து கணக்கெடுப்பான். கணக்கெடுத்துட்டு இது எல்லாரையும் இப்போ வந்து அசாம்ல எடுத்துங்க, இன்னைக்கு ரெண்டே முக்கால் லட்சம் பேர் வந்து அகதி முகாம்களை வச்சிருக்கான். அதுல ஒரு லட்சம் பேர் இந்துக்களா இருக்காங்க, ஒன்னே கால் லட்சம் பேர் முஸ்லீம்களா இருக்காங்க. இது வரலையும் இவங்க என்ன வழங்கினாங்க? ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து two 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 thousand twenty four ஆயிடுச்சு, அஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு, எதுவுமே பண்ணாம இப்ப தேர்தல் வருது. தேர்தல் வர நேரத்துல வைக்கிறான் ஒரு ஆப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நித்யானந்தா சொல்லுவ வச்சாம்பாரா ஒரு ஆப்புன்னு, அந்த மாதிரி வச்சாம்பார் ஒரு ஆப்பு அப்படி.
நித்யானந்தா சாம்பார் ஆப்ப.
இதுதான் நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு?
பிஜேபியும், அதிமுகவும் மறுபடியும் சேருவாங்களா?
இல்ல, அது மறுபடியும் சேர்றதுக்கு உண்டான கடைசி முறை. இப்ப நேத்து பிரதமர் வந்தாரு. பிரதமர் வந்து கூட கடைசி கட்டமா நடவடிக்கையா வந்து அவர் வந்து எப்படியாவது எடப்பாடியே தாங்கள் கூட்ட எடப்பாடி அதான் ம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில சேர்ந்து தேர்தலை சந்திச்சாதான் நல்லா இருக்கும்.
ஆமா. அதான் பிஜேபி வந்து அதிமுகவ இணைக்கணும்னு சொல்றாங்க.
அப்பதான் திமுகவா பாஜக கூட்டணியான்றது இருக்கும்.
ம்.
அதனால அதிமுகவை எடப்பாடி எப்படியாவது பேசி சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அதே மாதிரி வேலுமணி அழைச்சும் பேசியிருக்காப்புல. வேலுமணியும் கடைசி நேரத்தில் கை விரிச்சிட்டாரு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, பொதுச் செயலாளர் என்ன சொல்றாருன்னா அதை மீறி என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இல்லை மறுபடியும் ஒரு தடவை போய் பேசுங்கன்னு சொல்லும்போது அப்போ எடப்பாடி கிட்ட நேரடியாக போய் பேச முடியாம அப்போ திண்டுக்கல் சீனிவாசன் மூலியமா மறுபடியும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கும் போது கூட அப்போ சொல்லிட்டாரு, தீர்க்கமா தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. கட்சியினுடைய தேர்தல் சின்னமோ கட்சி பேரோ நம்ம கிட்ட இருந்து போனாலும் கவலைப்பட வேண்டாம், நாம தனிச்சு தான் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி தெளிவா பேசிட்டு இருக்காரு.
ம்.
அதனால வந்து வேற வழி இல்லாம அதிமுக வந்து எக்காரணம் கொண்டு பாஜக கூட கூட்டணி சேர மாட்டேன்ற முடிவு எடுத்துட்டாங்க. ஆனா பாஜக என்ன நினைச்சுன்னா சேர மாட்டாங்கன்னு தெரியும், சேரலைன்னா கூட அதிமுக கட்சியை உடைச்சி அதிமுக கூட்டணி கட்சிகளையும் உடைக்கணுன்ற விஷயத்துல இன்ன வரையிலும் கடைசி கட்டம் வரையிலும் மு- முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு வெற்றி பெறுவாங்கன்றது வருகின்ற காலங்கள்ல நல்லா தெரியும்.
பிஜேபியும் அதிமுகவும் மறுபடியும் சேருவாங்களா?
இல்ல, அது மறுபடியும் சேர்றதுக்கு உண்டான கடைசி முறை இப்ப நேத்து பிரதமர் வந்தார். பிரதமர் வந்து கூட கடைசி கட்டமா நடவடிக்கையா வந்து அவர் வந்து எப்படியாவது எடப்பாடியே தாங்கள் கூட்ட எடப்பாடி அதான் ம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில சேர்ந்து தேர்தலை சந்திச்சாதான் நல்லா இருக்கும்.
ஆமா. அதான் பிஜேபி வந்து அதிமுகவை இணைக்கணும்னு சொல்றாங்க.
அப்பதான் திமுகவா பாஜக கூட்டணியான்றது இருக்கும்.
ம்.
அதனால அதிமுகவை எடப்பாடி எப்படியாவது பேசி சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அதே மாதிரி வேலுமணி அழைச்சும் பேசியிருக்காப்புல. வேலுமணியும் கடைசி நேரத்தில் கை விரிச்சிட்டாரு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, பொதுச் செயலாளர் என்ன சொல்றாருன்னா அதை மீறி என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இல்லை மறுபடியும் ஒரு தடவை போய் பேசுங்கன்னு சொல்லும்போது அப்போ எடப்பாடி கிட்ட நேரடியாக போய் பேச முடியாம அப்போ திண்டுக்கல் சீனிவாசன் மூலியமா மறுபடியும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கும் போது கூட அப்போ சொல்லிட்டாரு, தெளிக்கமா தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு. கட்சியினுடைய தேர்தல் சின்னமோ கட்சி பேரோ நம்ம கிட்ட இருந்து போனாலும் கவலைப்பட வேண்டாம், நாம தனிச்சு தான் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி தெளிவா பேசிட்டு இருக்காரு.
ம்.
அதனால வந்து வேற வழி இல்லாம அதிமுக வந்து எக்காரணம் கொண்டு பாஜக கூட கூட்டணி சேர மாட்டேன்ற முடிவு எடுத்துட்டாங்க. ஆனா பாஜக என்ன நினைச்சுன்னா சேர மாட்டாங்கன்னு தெரியும், சேரலைன்னா கூட அதிமுக கட்சியை உடைச்சி அதிமுக கூட்டணி கட்சிகளையும் உடைக்கணுன்ற விஷயத்துல இன்ன வரையிலும் கடைசி கட்டம் வரையிலும் மு- முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு வெற்றி பெறுவாங்கன்றது வருகின்ற காலங்கள்ல நல்லா தெரியும்.
தேர்தல் பத்திர விவகாரம். சாண்டியாகோ மார்டின் அப்படின்ற நிறுவனம். அவங்க தான் இருக்கிறதுலயே வந்து அதிக தொகையை குடுத்திருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது எலக்ட்ரோ பாண்டு இந்த விஷயமா தானே கேட்குறீங்க.
ம்.
எலக்ட்ரோ பாண்டு விஷயமா பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு வந்து நாற்ப ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது சதவீதத்துக்கு மேலே வந்து எலக்ட்ரோ பாண்டு மேலே நிதி பெற்றது யாருன்னா பாஜக தான். இப்போ நேற்று கூட ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை கிட்ட இந்த கேள்வி எழுப்பும்போது, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக வந்து எவ்வளோ நிதி பெற்றிருக்கு, ஒரு மாநிலத்தில் ஆளக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் வந்து இவ்வளோ நிதி பெற்றிருக்கு, இருபது மாநிலங்கள் ஆளக்கூடிய பாஜக வந்து கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் பெருசு இல்லை, ஏன் அதை பற்றியே கேட்குறீங்க, இதை பற்றி கேட்க மாட்டோம், ஆக்ரோஷமாக பேசுகிறாப்புல. நான் என்ன சொல்கிறேன், கொரோனா தடுப்பூசியை கண்டிப்பாக போடுங்க போடுங்கன்னு இரவு பகல் டார்ச்சர் பண்ணி பண்ணி குடும்பத்தில் வந்து போட வச்சிங்க. அந்த கொரோனா கம்பெனி ஐநூறு கோடி ரூபாய் உங்களுக்கு நிதியை வழங்கியிருக்குன்னா அப்போ இதில் என்ன அர்த்தம்? எதுவும் ஒன்றும் ஒன்றும் புரியல எனக்கு.
அப்போ கொரோனா ஊசியை நீங்க போட சொல்லி எ- மக்களை தூண்டியது இதுக்காக தான். அப்ப கொரோனா ஊசி நோய் நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து அது. அந்த மருந்து செலுத்துறது கூட நீங்க ஐநூறு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கீங்கன்னா, அப்ப அந்த மருந்துல எவ்வளவு கலப்படங்கள் இருந்து இது உயிருக்குடன் போராடக்கூடிய ஒரு விஷயமா இல்லையா? இப்ப நான் அந்த அண்ணாமலை கிட்ட கேட்கிறேன், சரி எல்லாத்தையும் விட்றா, எப்படியா நீ வந்து இதே மாரி வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபாய் கொரோனா இன்ஜெக்ஷன் தயாரிச்சவங்ககிட்ட வாங்கியிருக்க அப்படின்னு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியுமா? முடியாது. அதாவது தன்னுடைய குற்றங்களை பாஜக மறைக்கிறதுக்காக கத்தி கூச்சல் போட்டு விஷயத்தை திசை திருப்புறது தான் அவங்களுடைய செயல். இன்னொரு விஷயம், இப்போ மார்ட்டினை பற்றி பேசுனீங்க. உதாரணத்துக்கு நம்மெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். என்னது ஆன்லைன் ரம்மி பார்க்குறோமா இல்லையா?
போயிட்டு இருக்கு. ஆமா.
இப்போ ஆன்லைன் ரம்மி விளையாட்டை வந்து தமிழ்நாட்டில் தடை விதிக்கணும்னு சொல்லி எல்லா அரசியல் கட்சிகளும் கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. இதில் வந்து ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் வந்து விளம்பரத்தில் நடிச்சது தான் சரத்குமார். சரத்குமாருக்கு எதிராகவே மக்கள் வந்து பொங்கி எழுந்தாங்க.
கரெக்ட்.
ஏண்டா நீ வந்து உன் குடும்பத்தில் உன் பொண்ணோ உன் பையனோ உன் பொண்டாட்டி இதேமாரி வந்து இந்த ஆன்லைன் இதில் வந்து விளையாட்டு சூதாட்டத்தில் கலந்துக்கிட்டு நாசமாக போனாங்கன்னா அப்போ நீ உனக்கு சந்தோஷமா அப்படிங்கும்போது நான் கட்டாயமாக படுத்துகிறோம், விளம்பரம் நான் நடிக்கிறேன், நீ முடிஞ்சா அதை விளையாடு, இல்லை விளையாடாம போகணும் சொன்னாங்களா இல்லையா? அதை மீறி தமிழகத்தில் அதிமுக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, ஆன்லைன் ரம்மியை தடை விதிக்க சொல்லி பண்ணாங்களா இல்லையா? ஆனால் ஆளுநர் என்ன பண்றாருன்னு சொன்னா, அதன் பிறகு இப்போ திமுக வந்து கூட சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புனாங்க, ஆன்லைன் ரம்மியை தடை விதிக்கணும்னு. ஆளுநர் என்ன பண்ணுவார்? கையெழுத்து போடணுமா இல்லையா? போட்டாரா? டெல்லிக்கு ஓடிட்டாரு, டெல்லிக்கு ஓடிட்டாரு. அது சம்பந்தமா அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்கும்போது அது எனக்கு தெரியாது, ஆளுநருக்கு தான் தெரியும்னாரு.
ம்.
புரியுதுங்களா? அப்போ அந்த நபர் தான், அந்த ஆன்லைன் ரம்மி விளையாட்டு முதலாளி தான் இந்த மார்ட்டின்.
ம். ம்.
அப்போ இவங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி வந்து காசை கொடுத்துட்டாங்கன்னா இவங்க வந்து சூதாட்டத்தை கூட சூதாட்டத்தை கூட இவங்க வந்து என்ன பண்றாங்க, சட்ட ரீதியான விளையாட்டா மாத்துறாங்க அப்படின்றது தான் பாஜகவுடைய திட்டம். இது அநியாயத்தின் உச்சம்.
ம். இப்போ இந்த எலக்ட்ரோ பாண்ட். ஸோ இதுல வந்து நன்கொடை கொடுத்த நிறுவனங்கள் நஷ்டத்துல இருக்கும்போது, இப்போ என்கிட்ட ஒரு பத்து ரூபா இருக்குது அப்படின்னா நான் நன்கொடை வந்து ஐம்பது ரூபா கொடுக்குறேன். ஸோ அது எப்படி அது அவங்களால கொடுக்க முடிஞ்சுச்சு? இதை மிரட்டி வாங்கினாங்களா இல்ல அவங்களா விருப்பப்பட்டு கொடுத்ததா இல்ல எப்படி இருக்கும்?
அதாவதுங்க, நான் வந்து ஒரு பத்து ரூபா நன்கொடை அரசுக்கு கொடுக்குறேன்னு சொன்னா ஆளுங்கட்சி சார்பாக நான் வந்து ஒரு நூறுரூபா சம்பாதிக்க தான் பார்ப்பேன்.
ம்.
இப்போ அது போல இவங்க பலன் அடைவதற்காக கொடுக்கப்பட்ட நன்கொடைகள் தான் எல்லாமே.
ம்.
இது எலக்ட்ரா பாண்ட் இல்லாம வந்து இந்தியா முழுக்க வந்து அது வேற விதமான மிரட்டல் தோணியில வந்து ஏன் இங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மாசம் ஐநூறு கோடி ரூபாய் வந்து கலெக்ட் பண்றாப்புல அண்ணாமலை. நான் அடிச்சு சொல்றேன், ஐநூறு கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்றாப்புல, ஐநூறு கோடி ரூபாய் மாசம் கலெக்ட் பண்றாப்புல.
ம். ஐநூறு கோடி ரூபா.
இதே த தமிழ்நாட்டுல பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய நிறுவனங்கள் கிட்ட இருந்து மிரட்டி. அது போல ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து அ இவங்க வந்து கலெக்ட் பண்றாங்க பிஜேபி. அதனால தான் வந்து அண்ணாமலை ஏன் வந்து அண்ணாமலைக்கு அவ்ளோ எதிர்ப்பு வந்தும் ஏன் கட்சியிலேருந்து தூக்கல அவர? அ க கலெக்ட் ஆகுற அமௌண்ட் அவங்க ம- அவங்களுக்கு அனுப்புறாங்க.
அதான்.
பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்க.
ம்.
அனுப்புறாங்கன்னும் போது, அவங்க அத பத்தி வந்து கண்டுக்காம இருக்காங்க. அப்போ இவங்க ஊழலை எதிர்க்கிறேன், வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன்ற இந்த விளையாட்டு காட்டுறது, பூச்சாண்டி காட்டுறதெல்லாம் நிச்சயம் மக்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் இந்த எலக்ட்ரோ பாண்டுக்கு பிறகு நிச்சயம் மத்திய அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே வந்து பாஜகவினுடைய அ ஒ ஒரு பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கு. நிச்சயம் அது தேர்தல்ல எதிரொலிக்கும்.
அதான் இப்போ அதான் நஷ்டத்துல இருக்கும்போது எப்படி அவங்களால அதிக அமௌண்ட் குடுக்க முடிஞ்சுச்சு?
அதான் சம்பாரிக்கிறாங்க. வேற ஒண்ணும் இல்ல.
சம்பாரிக்கிறாங்க. தேர்தல் பத்திர தடை. உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர தடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது யாருக்கு லாபம்? யாருக்கு நஷ்டம் அதிகமா?
அதாவது மக்களுக்கு லாபம், அரசியல்வாதிக்கு நஷ்டம்.
ம்.
இப்படி பார்க்கணும். ஆனாலும் இந்த அரசியல்வாதிகள் சும்மா இருக்க மாட்டானுங்க. திருடுறது இன்னொரு வேற வழி எதுனா வந்து எப்படி இந்த போதை வஸ்து ஒரு விஷயத்த க தடுத்துட்டாங்கன்னா, இன்னொரு விஷயத்த போதைப் பொருள் தடுக்கிறான், இத அனுமதிக்கிறான், எக்ஸ்போர்ட் பண்றான். அந்த மாரி வந்து இந்த திருடன்களுக்கு இந்த அரசியல்வாதிக்கு ஒரு வழிய தடுத்துட்டாங்கன்னா, இன்னொரு வழிய எதிர்பார்த்து அந்த வழியில திருட போறானுங்க. அதான் வித்தியாசம். திருடாம இருக்க மாட்டானுங்க இவனுங்க ஆக மொத்தம்.
உங்களோட நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி பதிலமைத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நீதியின் புறங்களை நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?